அவ்வளவு எளிதல்ல வெளிநாட்டில் வேலை செய்பவன் நாடு திரும்புவது. போறோம், 2 வருஷம் சம்பாதிச்சுட்டு கடன் அடைச்சிட்டு திரும்ப சொந்த நாட்டுக்கே வாரோம் அப்படின்னு வெளிநாட்டு வாழ்க்கை ஆரம்பிக்கும். வயது 22, தம்பி படிக்கிறான், அக்காவுக்கு கல்யாணம் பண்ணணும், எப்படியும் ஒரு 3 அல்லது 4 வருஷம் சம்பாதிச்சே ஆகணும். வயது 24, அக்கா கல்யாணத்துக்கு வாங்கின கடன் அடைக்கணும், அடுத்து தங்கச்சி கல்யாணம் இருக்கு, தம்பி படிக்க முடிய இன்னும் 2 வருஷம் இருக்கு, அதனால இன்னும் ஒரு 3 வருஷம். வயது 26, தம்பி படிப்பை முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு போகணும், ஒரு தொழிலுக்கு என்னமும் பண்ணி கொடுக்கணும், அதனால ஒரு 2 வருஷம். வயது 28, அப்பா அம்மா எனக்கு பொண்ணு பாக்குறாங்க, கல்யாணம் பண்ணணும், அதுக்கு பணம் சேர்க்கணும், அதுக்கு ஒரு வருடம். வயது 30, கல்யாணத்துக்கு வாங்கின கடன்பட்ட கடன் எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஊருக்கு போகணும், அதுக்கு ஒரு 2 வருஷம். வயது 32, தனக்குன்னு சின்னதா ஒரு குடும்பம், பிள்ளைய ஸ்கூல்ல சேர்க்கணும், அதுக்கு கொஞ்சம் பணம் சேர்த்து வைக்கணும், அதுக்கு 2 வருஷம். வயது 34, ஒரு வீட்டை கட்டி முடிச்சிடணும், இத்தனை வருஷமா இருந்து ஒண்ணுமே சம்பாதிக்கல, அதுக்கு ஒரு 6 வருஷம். வயது 40, பிள்ளைங்க படிக்குது, இப்ப ஊருக்கு போக முடியாது, பணம் வேணும், அதுக்கு இன்னும் 10 வருஷம் இருந்தே ஆகணும். வயது 50, பிள்ளைங்க படிப்பு முடிய இன்னும் 2 வருஷம் இருக்கு, அதனால இன்னும் ஒரு 3 வருஷம். வயது 53, பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கணும், மகளுக்கு கல்யாணம் பண்ணணும், அதனால இன்னும் 4 வருஷம். வயது 57, கல்யாணம் பண்ணி கொடுத்ததும் மாப்பிள்ளைக்கு ஒரு தொழில் அல்லது ஏதாவது உதவிகள் செய்து கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது, அதனால ஒரு 4 வருஷம். வயது 61, இதுக்கு மேல உயிரோட இருந்தால் ஊருக்கு வந்து ஒரு நல்ல வேலையா தேடிக்கிட்டு புள்ள குட்டிகளோடு சந்தோஷமா வாழ ஆரம்பிக்கலாம் என்று ஊருக்கு போய் வாழ்க்கையை கொஞ்ச காலமாவது குடும்பத்தோடு வாழ ஆசைப்பட்டு வெளிநாட்டு வாழ்க்கையை முடித்துவிட்டு வீடு திரும்பினால் கடைசியாக எல்லோரும் கேட்கிற கேள்வி, எங்களுக்குன்னு என்ன செஞ்ச? இதுதான் உண்மையான வெளிநாட்டு வாழ்க்கை. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வெளிநாட்டு வாழ்க்கையை பத்தி கேட்டீங்களா? நிச்சயம் உங்க நண்பர்கள் வெளிநாட்டுல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு.